ஏடில் ஒளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நம்முடைய மறையோன் வள்ளுவ பெருமகனார் பாடிய குறளுக்கு பொருள், கல்விதான் மானுடனுக்கு செல்வம், மாடும் நம் செல்வம்ங்கிறார், மாடும் நம் செல்வங்கள்ங்கிறார். இந்த மாடு மாடல்ல நம் செல்வம்.
இந்த குறளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, இந்த உலகத்துல கல்வியை விட ஒரு மிகப்பெரிய செல்வம் ஒருவருக்கு இருக்க முடியாது. அந்த கல்வி செல்வத்துக்கு முன்னாடி வேற எதுவுமே பெருசு இல்லை அப்படிங்கிறது தான் மாடல்ல மற்றையவை அப்படின்னு இந்த திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த திரு இந்த திருக்குறளுக்கான அர்த்தத்தை நாம கலைஞரோட உரையிலிருந்து எடுத்து சொல்றோமா அப்படின்னா, அது மட்டும் இல்ல, கலைஞர் உரையா இருக்கட்டும், மு வரதராசன் அவர்களோட உரையா இருக்கட்டும், பரிமேலழகர் உரையா இருக்கட்டும், நம்ம சாலமன் பாப்பையாவோட உரையா இருக்கட்டும், இப்படி நாலஞ்சு பேரோட உரையை எந்த உரை எடுத்தாலும், விளக்க உரையை எடுத்தாலும் அதுல அவங்க கூறி இருக்கிற பொருள் வந்து ஒண்ணுதான். இல்லப்பா இல்ல கலைஞர் மட்டும் இந்த மாதிரி எழுதியிருந்தாருன்னா இந்த அயோக்கிய பைய கும்பல் என்ன சொல்லியிருக்கோம், இல்ல இல்ல மாடை பத்தி தான், ஆடு மாடை பத்தி தான் திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, இந்த திராவிட கும்பல் வந்து அதை சதி பண்ணி நம்ம நாட்டு ஆடு மாடுகளை ஒழிக்க அப்பவே சதி பண்ணி திருக்குறள்ல மாத்தி எழுதிட்டாங்க கலைஞர் அப்படின்னு இந்த திருட்டு பைய பேசியிருப்பான். ஆனா கலைஞர் முதலான அனைத்து உரையாசிரியர்களும் ஒரே பொருளை தான் இந்த குறளுக்கு கொடுத்திருக்காங்க. சில குறள்களுக்கு மாறுபட்ட பொருள் இருக்கலாம், ஆனா இந்த குறளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே பொருள் படுற அந்த அர்த்தத்தை தான் கொடுத்திருக்காங்க, உரையத்தான் எழுதியிருக்காங்க. கல்விதான் சிறப்பான செல்வம், அதை தாண்டி வேற எதுவும் பெரிய செல்வம் இல்லை அப்படிங்கிறதான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அயோக்கிய பைய கும்பல் ஆடு மாடு மேய்க்கிறது அரசு வேலையா மாத்திரம் எல்லாரும் படிக்க தேவையில்லை, எல்லாரும் டாக்டர் ஆக தேவையில்லை, எல்லாரும் கலெக்டர் ஆக தேவையில்லை, எல்லாருமே படிச்சுட்டா யார் வேலை வாய்ப்பு கொடுப்பா, யார் ஆடு மாடை மேய்ப்பா அப்படின்னு தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை பண்ணி நாம ஹெலிகாப்டர்ல போய் சாணி அல்லலான்னு பிரச்சாரம் பண்ற இந்த அயோக்கிய பைய கும்பலுக்கும் இங்க கல்வியை மிக உயர்வான செல்வம், அதை விட வேற எதுவுமே இந்த உலகத்துல பெருசில்லை அப்படின்னு சொன்ன குறளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கல்வியை உயர்த்தி பிடிக்கிற ஒரு குறளை கொண்டு வந்து இந்த அயோக்கிய பைய குடிகார கம்மநாட்டி எடுத்துட்டு வந்து நீங்க ஆடு மாடை காப்பாத்தலாம் வாங்க, ஆடு மாடு மேய்க்கிறதா ஆஹ் உயர்ந்தது அப்படின்னு திருவள்ளுவரே துணை கூட்டு வந்து பேசியிருக்கான்.